ஆமா அடிச்சோம், முறைச்சு பார்த்தான், அதனால நாலு மிதி மிதிச்சோம், நாலு தட்டு தட்டணும், மயங்கி விழுந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு மேடையில பேசியிருக்காரு. ஸோ கடந்த வாரம் இந்த வண்டியை மோதின சம்பவம் அப்படிங்கிறது பரவலா பேசப்பட்டுச்சு. ஸோ இந்த நிகழ்வுல என்ன நடந்திருக்கு, ஏன் திருமாவளவன் இப்படி சொல்றாரு அப்படிங்கிறத இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் logeswari. கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி வந்து சென்னை பாரிமுனையில உயர்நீதிமன்றத்துக்கு முன்பாக வந்து திருமாவளவன் அவர்களை காரை மறிச்சதா சொல்லி ஒரு நபரை வந்து அடிக்கிறாங்க. அவர் பேர் வந்து ராஜீவ்காந்தி. ஸோ இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா எல்லா தரப்புலையும் வந்து பேசப்பட்டுச்சு. குறிப்பா திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. இது மாதிரி விசிகாவினர் வந்து அந்த மனிதரை போட்டு அடிச்சாங்க, ஏன்னா கார் முன்னாடி வருது, அதை ஹிட் பண்ணிட்டாங்க, அதனால அவர் திரும்பி பார்க்குறாரு. அதுக்கப்புறம் அதுக்குள்ளார ஒரு தலைவர் இருக்காருன்னு தெரிஞ்சு போகும்பொழுது ஒரு வாக்குவாதமானது ஏற்படுது. உடனே வந்து தொண்டர்கள் வந்து அவங்கள அடிச்சிடுறாங்க. ஸோ இது நடந்து அந்த நபரை துரத்திட்டு போற விஷயமும் நம்ம பார்த்தோம். காரை இடிச்ச விஷுவல்ஸும் சில செய்தி ஊடகங்கள் போட்டிருக்கு. அதோட சேர்த்து திருமாவளவன் அவர்களும் ஒரு விளக்கம் கொடுக்குறேன்ற வீடியோவை போடுறாரு. அடிச்சோம் அப்படின்னு ஒரு மேடையிலையும் சொல்றாரு.
திமிரா முறைச்சு பார்த்தது தான் அடிச்சாங்க. மயக்கம் போட்டு நெஞ்சு வலிக்குன்னு ஒரு நாடகம் ஆடுறான்.
ஸோ இந்த சம்பவத்துக்கு வந்து இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. என்னன்னா, இந்த தாக்குதல் அப்படிங்கிறது தற்செயலா நடக்கல, இதுக்கு பின்னாடி பாஜக ஆர்எஸ்எஸ் ஓட சதி இருக்கு அப்படின்னு நான் பண்ண விசாரணையில தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதுல என்ன அப்படின்னா, எங்களை முறைச்சு பார்த்தா நாலு தட்டு தட்டணும், மயங்கி விழுந்துட்டான் அப்படின்னு சொல்றாரு. இதை எப்படியா நீங்க பார்க்க முடியும்? ஏன்னா திருமாவளவன் அப்படிங்கிறவரு அவருக்கு ஒரு பொறுப்பு இருக்கு, ஒரு அடர்த்தியான சமூகத்தினுடைய தலைவரா பார்க்கப்படுறாரு, எம்பியா இருக்காரு. இப்படியான ஸ்டேட்மெண்ட்டை ஒரு எம்பி சொல்றாங்க அப்படின்னா ஆளுங்கட்சி தங்க பக்கம் இருக்கு அப்படிங்கிற நோக்கத்துல பேசுறாங்களா அப்படின்னா இதோட மட்டும் இவங்க நிக்கல. ஏன்னா இதை எடுத்து எல்லாருமே விவாதம் பண்ணிட்டாங்க. இந்த நிகழ்வு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க ஒவ்வொரு விஷயமும் ஒரு சின்ன விஷயம், ஒரே நிமிஷத்துல நடந்த விஷயம் தான், அந்த விஷுவல்ஸை எல்லோருமே எடுத்து போட ஆரம்பிச்சுட்டாங்க என்ன நடந்ததுன்னு. அதுக்கு திருமாவர்களும் ஒரு விளக்க உரை கொடுக்குறாங்க. அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருப்திகரமானது இல்லை, பூசி முழுகிற மாதிரியான விஷயமா தான் இருக்கு. ஆமா அடிச்சோம் அப்படின்னா இது என்ன மாதிரியான மனப்போக்கு? முறைச்சு பார்த்தா நாங்க அடிப்போம்
அவன் திமிரா முறைச்சு பார்த்தது தான் அடிச்சாங்க.
அப்படின்னா என்னது இது? அடிச்சா திருப்பி அடி, திமிரி எழு அப்படின்னு இளைஞர்களை தவறான வழியில தான் திருமாவர்கள் வழி நடத்துறாங்களா அப்படிங்கிற கேள்விதான் இன்னைக்கு பரவலா இருக்கு. ஒரு எம்பி மேடையில போய் ஆமா அவன் திமிரா பார்த்தான், நாலு போடு போட்டோம், மயங்கி விழுந்த மாதிரி டிராமா பண்றான்னா இவரை தான் மக்கள் வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்க. இது என்ன மாதிரியான ஒரு மனப்போக்கு? ஒருத்தர் அடிச்சிருக்காங்க, அவன் நடிக்கிறான் அப்படின்னு நம்ம எம்பியா இருக்கக்கூடியவர் இப்படி பேசுறாரு அப்படின்னா இது என்ன மாதிரியான போக்கு? எதுக்கு எடுத்தாலும் பாஜக ஆர்எஸ்எஸ் சதி திட்டம், எல்லாம் நடந்தாலும் பாஜகவோட சதி திட்டம், ஆர்எஸ்எஸ் இதுக்கு பின்னாடி இருக்கு அப்படின்னு சொல்றத எப்படியா ஏத்துக்க முடியும்? அப்போ நம்ம என்ன வேணா பண்ணலாம், நம்ம கிட்ட ஆளுங்கட்சி பலம் இருக்கு, அடர்த்தியான சமூகம் இருக்கு அப்படின்ற ஒரு நோக்கம் தானே பார்க்கப்படுது. ஏன்னா இதோட இவங்க நிக்கல, இவங்க பண்ண ஆர்ப்பாட்டம், யார் அடிபட்டானோ அவர் மேலேயே கேஸ் கொடுக்கறது, அவன் அரெஸ்ட் பண்ண சொல்லி இவங்க பண்ண ஆர்ப்பாட்டங்கள், அப்ப அடிச்சது நாங்க தான் அப்படின்னு இன்னைக்கு திருமாவளவன் ஒத்துருக்காங்க. சோ என்ன நடக்குது? இந்த மாதிரியான நிகழ்வுகளுக்கு எப்படியா கையாளுவாங்க? இந்த ஆளும் அரசுக்கு துணை நின்னா நம்ம என்ன வேணா பண்ணலாம், அதே ஒரு அப்பாவினா அவனை புடிச்சு நம்ம வந்து கேஸ் போடலாம், அவனை வந்து உள்ள வைக்கலாம் அப்படின்ற ஒரு மனப்பான்பு தான் வந்து திருமாவர்களுடைய இந்த ஸ்டேஜ் ஸ்பீச்சில் நம்ம பார்க்க முடியுது. ஸோ மேலும் ஒரு படி போய் இந்த விடுதலை சிறுத்தைகளுடைய தொண்டர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா எல்லோரையும் மிரட்டுறது. குறிப்பா பாலிமர் செய்தி சேனலை வந்து போன் போட்டு மிரட்டி இருக்காங்க. ஒரு பெண் நிர்வாகி, விசிகாவை சார்ந்த பெண் நிர்வாகி, அந்த ஆடியோ விஷுவல்ஸும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து வைரலா சமூக வலைதளங்கள்ல வந்துட்டு இருக்கு. அதோட சென்னை பிரஸ் கிளப்பும் பாத்தீங்கன்னா இதுக்கான கண்டனங்களை தெரிவிச்சிருக்கு. என்ன அப்படின்னா, நீங்க இந்த மாதிரி எல்லாம் செய்தி போட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்க செய்தி சேனலே அடிச்சு நொறுக்குனாதான் நீங்க எல்லாம் அடங்குவீங்க அப்படிங்கிற ஒரு தோணியில வந்து அந்த அம்மா பேசியிருக்காங்க பாலிமர் சேனலுக்கு.
ஒரு நாளைக்கு வந்து உங்க பாலிமர் அடிச்சு உடைச்சாதான் நீங்க திருந்துவீங்கன்னு நினைக்கிறேன் நான்.
சோ இதெல்லாம் என்ன மனப்பான்மையை காட்டுது? நீங்க எங்களை பத்தி செய்தி போட்டீங்கன்னா உங்களை அடிச்சு காலி பண்ணிடுவோம், மிரட்டி தூக்கி போட்டுருவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலைமை எப்படியா சரியான மனநிலைமையா இருக்கும்? இவங்க எப்படி மாற்றத்துக்கான அரசியலை கொடுக்குறாங்க? அப்போ நம்ம கிட்ட ஆளும் கட்சியோட பலம் இருக்கு, நம்ம கிட்ட அதிகாரம் இருக்கு அப்படின்னா நீங்க என்ன வேணா செய்யலாம் அப்படிங்கிற ஒரு போக்கை தானே பார்க்க முடியுது. குறிப்பா சமீபத்தில இந்த ஆளும் அரசுக்கு சார்புடைய கூட்டணி கட்சிகளா இருக்கட்டும், ஆளும் கட்சியாவே இருக்கட்டும், இவங்களோட போக்கெல்லாம் பாத்தீங்கன்னா மீடியா சேனலை மிரட்டுறது, இவங்களுக்கு எதிரான ஒரு நியூஸ் வெளியில வந்துடக்கூடாது, நடக்கிற விஷயங்களை யாரும் எடுத்து பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுல உச்சகட்ட பரபரப்பை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா எலெக்ஷன் நெருங்கிடுச்சு, எதுவும் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க கூடாது அப்படிங்கிறதுல முனைப்பா இருக்காங்க. ஏன்னா புதிய தலைமுறை தொட்டு, விகடனை தொட்டு, இன்னைக்கு பாலிமரை தொட்டு எல்லோருக்குமே நடக்கக்கூடிய சம்பவமா தான் இருக்கு. இன்னைக்கு கருத்து சுதந்திரம் அப்படின்னு வாய்க்கிழியே பேசுவாங்க, இந்த மாதிரியான ஆட்சி எங்கேயும் இல்லைன்னு பேசுவாங்க. பட் ஆனா ஒரு செய்தி தொலைக்காட்சி, ரொம்ப பிரபலமா இருக்கக்கூடிய செய்தி தொலைக்காட்சிகளுக்கே இந்த நிலைமை அப்படின்னா பொதுமக்கள் என்ன மாதிரியான நிலைமையில இருப்பாங்க? குறிப்பா திருமா அவர்கள் இப்படியான பேச்சை சொல்லும் பொழுது இது எப்படி வந்து சரியா பார்க்கப்படும்? மற்ற கட்சி தலைவர்கள் ஏன் இதுக்கான கண்டன குரலை எழுப்ப மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தான் கேள்வியா இருக்கு. மேலும் வந்து அண்ணாமலை அவர்கள் அந்த விஷுவலை போட்டதும் நீங்க தவறான காணொலியை பரப்புறீங்க, தவறான விஷயத்த பரப்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கவே இல்லை, பண்ணவே இல்லை, அவர் வந்து ஒரு சதித்திட்டத்தோட என்னை வந்து தாக்க முயற்சி பண்ணார் அப்படி இப்படின்னு ஆஹா ஓஹோன்னு நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. பட் ஆனா உண்மை என்ன அப்படிங்கிறது மக்கள் புரிஞ்சுப்பாங்க நம்புறோம். ஏன்னா யார் எதை பேசினாலும் அவங்க வாய் அடைக்கிற மாதிரி அவங்கள மிரட்டுறது, உருட்டுறது, கேஸ் போடுறது, இந்த மாதிரியான தொடர்ந்த செயல்கள் வந்து நடந்துட்டே இருக்கு. குறிப்பா நீங்க கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் பாருங்க, யாரெல்லாம் ஏதாச்சும் பேசினா ஆளும் தரப்புக்கோ இல்ல ஆளும் தரப்புல இருக்க கூட்டணிக்கோ எதிராக யார் பேசினாலும் அவங்க மேல வந்து கேஸ் பாயும் அப்படிங்கிற ஒரு அபாய நிலையில தான் இந்த அரசாங்கம் வச்சிருக்காங்க. குறிப்பா திருமாவளவன் அவர்களோட இந்த ஸ்பீச் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட அதுல நியாயமே இருக்க மாதிரி தெரியல. என்ன சதித்திட்டம் தீட்டிடுவாங்க. இதுக்கு ஒரு படி மேல போய் சொல்றாரு, இபிஎஸ் வண்டிக்கு முன்னாடி இப்படி எல்லாம் போயிட முடியுமா?
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகும்போது ஒருத்தன் டூ வீலர் போய் நின்னான்னா அப்படி கேள்வி எழுப்பாங்களா?
நீங்க மக்களுக்காக பொதுவெளியில வந்து அரசியல் பண்ணக்கூடியவங்க, இது ஒரு சாதாரண விஷயத்தை கடந்து போக முடியல அப்படின்னா என்ன மாதிரியான அரசியலை முன்னெடுக்கிறார்? அவருடைய ஆளுமை, அவருடைய இத்தனை கால அனுபவம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? நீங்க மக்கள் சேவையில மக்களுக்காக நின்ற ஒரு அரசியல் தலைவரா தான் எல்லாருமே பாக்குறாங்க. ஆனா இந்த ஒரு ஸ்பீச்சை வந்து எப்படியா மக்கள் ஏத்துப்பாங்க? இதுக்கு சில ஆதரவு கரங்களும் உண்டு அவருக்கு. இப்ப பாரஞ்சித் போன்றவர்கள் ஆதரவு கரமும் கொடுக்குறாங்க. அப்ப நம்ம கிட்ட ஒரு ஒரு விஷயம் இருக்கு, அதை வச்சு யாரை வேணா மிரட்டலாம் அப்படிங்கிற தோணி தான் வந்து திருமாவர்களோட ஸ்பீச்ல பார்க்க முடியுது. தொடர்ந்து அவங்க கட்சிக்காரங்க மிரட்டுறதையும் அப்படிதான் எடுத்துக்க முடியுது. சோ இங்க கருத்து சுதந்திரம் எங்க இருக்கு? மக்களுக்கு இந்த ஆட்சியில என்ன சுதந்திரம் இருக்கு அப்படின்ற கேள்விதான் நம்ம கிட்ட இருக்கு. மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.